Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். யோவான் சுவிசேஷம் 12ஆம் அதிகாரம் 26 வசனம், ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை என் பிதாவானவர் கனம் பண்ணுவார். இன்றைக்கு அருமையான கர்த்தருடைய மக்களே, ஊழியக்காரர்களே, நாம் யாருக்காக ஊழியம் செய்கிறோம்? எப்படிப்பட்ட ஊழியம் செய்கிறோம்? எதற்காக செய்கிறோம்? பாருங்க, ஒவ்வொரு காலகட்டத்திலே ஆண்டவர் ஒவ்வொரு திட்டங்களை வைத்திருக்கிறார். நம்ம வாலிப வயதா இருக்கும்போது, சிறு வயதா இருக்கும்போது, முதிர்ந்த வயதா இருக்கும்போது நாம் இறைவனுக்கு பணியாற்ற வேண்டிய, சேவை செய்ய வேண்டிய திட்டங்களை அவர் வகுக்கிறவராயிருக்கிறார். இந்த பூமியில ஆண்டவர் சில மக்களை வைத்து இறை பணிக்காக, நற்செய்திக்காக, இந்த பூமியிலே கடவுளுடைய அன்பை சொல்வதற்காக ஒரு சில மக்களை அவர் என்ன பண்றது, தாயின் கர்ப்பத்திலே உருவாகும் முன்னே அவர் தெரிந்து கொள்கிறார். ஒரு சிலருக்கு அது புரியும், நான் இதற்காக இந்த பூமியிலே பிறந்தேன், எனக்கு கொடுக்கப்பட்ட காலங்கள் இவ்வளவு காலம் இருக்கிறது, இதற்குள்ளாக நான் செய்ய வேண்டிய வேலைகள் இவ்வளவு இருக்கிறது, இந்தந்த காலகட்டத்தில் இப்படி செய்ய வேண்டும் என்ற அந்த பணி, இந்த பணியை ஒரு சிலர்கள் தெரிந்து செய்கிறார்கள், தெரியாமல் செய்கிறார்கள், இன்னொருவரை பார்த்து செய்கிறார்கள், இல்லை என்றால் அவர்களை உணர்த்தப்பட்டு செய்கிறார்கள். ஆனால் எப்படி செய்தாலும் கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். அங்க நீங்க ரோமர் 12ஆம் அதிகாரம் 11 அசதியாகிறாமல், அங்க never be lack, never be lack, அங்க வைராக்கியம் குறையாதபடிக்கு ஆவிலே அனலாயிருங்கள். அது ஆவிலே அனலாயிருங்கள்னா அப்படின்னு அர்த்தம், உங்களுடைய வேகம் குறையாதபடி, எதுக்காக வந்தீர்கள் அந்த வேகம் குறையாதபடி. சில வறுமைகள், கஷ்டங்கள், பாவங்கள், எதிரிகளினாலே அவங்களுடைய வேகம் குறைஞ்சிரும், சேவை குறைஞ்சிரும். கீழே சொல்றது கர்த்தருக்கு ஊழியம் செய்யுங்கள். இந்த ஊழியம், நாம் செய்யற வேலை, நாம் செய்யற பணி மெதுவா அது நமக்காகவும் நம்ம பேருக்காகவும் நம்ம புகழுக்காகவும் மாறிவிடாதபடிக்கு உங்கள் வேலை கர்த்தருக்காக இருக்கட்டும். அருமையானவர்களே, நம்ம வேலை யாருக்காக இருக்கிறது, எதற்காக இருக்கிறது, எப்படிப்பட்ட வேலை செய்கிறோம்? எபேசியர் 6ஆம் அதிகாரத்திலே 8ஆம் வசனம் படிக்கும் போது அங்கே கூட செய்து நீங்க என்ன பண்ணுங்க, கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யுங்கள். நம்முடைய ஊழியம் செய்யணுமா, ஆண்டவருக்கென்று செய்யுங்கள். நமக்கு பிரியமாய் நமக்காக ஊழியம் செய்யாமல் தேவனுக்கென்று ஊழியம் செய்யுங்கள். அப்போ இந்த கடவுளுடைய பணியை அவர் சொன்னாதான் செய்ய முடியும், எப்படி செய்யணும்ட்டு. சிலருக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க சுய அறிவிலே சுய ஞானத்திலே இன்னொருத்தரை பார்த்து அவங்களை போல இமிட்டேட் பண்ணி அவங்க செய்யறதுனால அந்த வேலை தேவனுடைய உத்தரவில்லாத, தேவன் சொல்லாத வேலையா இருக்கிறது. ஆனால் அந்த வேலையிலே ஒரு பலன் இல்லை, அவர்களால யாருக்கும் லாபம் இல்லை. அருமையான தேவ மக்களே, இந்த வேலை இப்படி இருக்கு. நீங்க லூக்கா 9 அதிகாரம் 61ல இருந்து படிச்சு பாத்தீங்கன்னா லைனா சொல்றாரு. ஒன்னு சொல்லு, அதுல ஒரு வசனம், கலப்பையின் மேல் கை வைத்து பின்னிட்டு பார்க்கிறவன் தேவ ராஜ்யத்துக்கு தகுதியானவன். அப்போ ஆண்டவர் இந்த பூமியை உழுவதற்கு, சரி பண்ணுவதற்கு நமக்கு ஒரு வேலை கொடுத்தா அந்த வேலையை நாம் அவர் நிறுத்து என்று சொல்லுகிற வரைக்கும் உழுது கொண்டே இருக்க வேண்டும். நம்மளே செஞ்சது போதுன்னு நினைக்க கூடாது. அப்படி நினைக்கும் போது தான் ஊழியத்துல சில கோளாறுகள் வர ஆரம்பிக்கிறது. நீங்க லேவியராகம புத்தகம் 10ஆம் அதிகாரம் 1-2 படிக்கும் போது ஆரோனுடைய பிள்ளைகள் அவங்க வேலை அங்கே ஆசாரிப்பு கூடாரத்திலே தேவனுடைய மகா பரிசுத்த ஸ்தலத்திலே தேவனுடைய ஆலயத்திலே கொண்டு போய் தூப கலசங்களை ஏற்கணும், தூபம் காட்ட வேண்டும். அப்போ பலிபீடத்திலே கொண்டு போய் அக்கினியை கொண்டு வரணும். இப்ப பாருங்க, அந்த வேலையை அவங்க சரியா செய்யல, கொடுக்கப்பட்ட வேலை சரியா செய்யல, அதனால செத்து போன. என்ன பண்ணாங்க? கர்த்தர் கட்டளையிடாது அந்நிய அக்கினை கொண்டு வந்து அங்க தேவனுடைய சமூகத்துல கொண்டு போய் தேவனுக்கு கோபம் உண்டாகி அதே அக்கினி அவங்கள பட்சித்தது. இதைத்தான் எரேமியா 48ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், கர்த்தருடைய வேலையை அலட்சியமாய் அசதியாய் செய்கிறவன் சபிக்கப்பட்டவன். கர்த்தருடைய வேலையை விட இன்னொரு வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். ரத்தம் சிந்தாமல் தன் பட்டயத்தை வைத்திருக்கிறவன் சபிக்கப்பட்ட, அதாவது வாயில கர்த்தருடைய வார்த்தை இருந்தா அந்த வார்த்தை யாரை வெட்ட வேண்டாமோ யாரை சரி பண்ண வேண்டாமோ அது சரியா செய்யாதவர்கள் சபிக்கப்பட்டவர்கள். தேவ மக்களே, கர்த்தருடைய வேலையை நம்முடைய சொந்த வேலையை விட அலட்சியமாக செய்யும் போது, கர்த்தருடைய வேலையை பிறருடைய வேலையை விட ரொம்ப தாழ்வாக நினைக்கும் போது அவர்கள் அந்த வேலையினால் உண்டாகிற மேன்மையை அடைவதில்லை. அப்போ ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவன் என்னை பின்பற்ற கடவன். இன்றைக்கு நம்முடைய வேலையில இருக்கிற வேகம் எப்படி இருக்கிறது, எந்த புரிதலோடு எந்த நோக்கத்துக்காக நாம் வந்திருக்கிறோம், எந்த திட்டத்தோடு கர்த்தர் நம்மை அனுப்பியிருக்கிறார், இதை கொஞ்சம் புரிஞ்சுட்டா. அதுதான் எபேசியர் 4ல நீங்க படிக்கும் போது 1-2 படிக்கும் போது, சகோதரரே நீங்க அழைக்கப்பட்ட அழைப்புக்கு பாத்திரம் எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். அப்ப இங்க இருக்கிற கேட்கிற தேவ மக்களை, உங்களுடைய வேலை மிகுதியாக இருக்கிறது. கடவுளுடைய வேலையை நீங்கள் சரியா செய்திருக்கீங்களா? உங்களுக்கு ஒருவேளை பாடை கொடுத்தால், இசை வாசிக்க கொடுத்தால், இல்லை சிறு ஊழியம் செய்ய கொடுத்தால், பிறகு உதவி செய்கிற ஊழியத்தை கொடுத்தால், சபையை தாங்குற ஊழியை கொடுத்தால், ஊழியக்காரன் தாங்குற வேலையை கொடுத்தால், அந்த எந்த காரணத்துக்காகவோ அதை என்ன பண்ணக்கூடாது, நீங்க ஸ்கிப் பண்ணக்கூடாது, மாற்றிக்கொள்ளக்கூடாது. அதுல சுய ஞானமும் சுய அறிவு இருக்கக்கூடாது. அது உங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும், நீங்கள் அது நன்மை அனுபவித்தாலும் அனுபவிக்காவிட்டாலும், சொல்லப்பட்ட நாங்கள் அற்பிரோஜனமான வேலைக்காரனை சொன்னதை மாத்திரம் செய்கிறோம். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோடு அந்த ஊழியத்தை நிலைத்திருக்கும் போது அந்த ஊழியத்தினாலே உண்டாகிற கனம் மேன்மை வருகிறோம். இப்போ பாராக் என்கிற ஒருவனுக்கு அங்க தெபொராள் சொல்கிறார், போய் செசரியாவோடு யுத்தம் பண்ணு. இதுல இன்னொரு கேட்டகரி, இவங்க யாருன்னா, இவங்க யாருன்னா கூட வந்தாதான், யாருன்னா இன்னொருத்த முதுகு மேல சவாரி பண்ணி செய்வாங்க, இன்னொருத்தருடைய உழைப்புல இவங்க பேர் எடுப்பாங்க, இன்னொருத்தனுடைய பலத்துல இவங்க பலப்படுவாங்க. அதனால்தான் அந்த ஊழியமும் பலப்படாது, அது கணக்கில் அந்த மேன்மை கிடைக்காது. ஊழியம் செய்வாங்க, தலைவராக இருப்பாங்க, அந்த ஊழியத்துல மேன்மை கிடைக்காது. பாராக்கை பார்த்து சொல்கிறார். அப்ப பாராக் சொல்ல, நீ என் கூட வராவிட்டால் நான் போவதில்லை. அவங்க இண்டிபெண்டா ஒரு பயம் இருக்கும், இண்டிபெண்டா அறிவு இருக்காது, இண்டிபெண்டா அந்த பாரம் இருக்காது. ஆனா இன்னொருத்தர் கூட வந்தா செய்வார்கள். ஆனா அது சொல்றேன், இந்த யுத்தத்துல ஒரு வெற்றி உனக்கு கிடைக்காது. நிறைய பேர் ஊழியத்துல வெற்றி கிடைக்கல, மேன்மை கிடைக்கல. அவங்க சில போராமைய எரிச்சலுக்கு என்ன காரணம்? அவர்கள் தனிப்பட்ட முறையிலே இறைவனுக்காக செய்து சாதித்து ஏதாகிலும் உண்டானால் அதற்குரிய பலன். ஒருவேளை இன்னொருத்தர் முதுகிலை சவாரி பண்ணி இன்னொருத்தருடைய அஸ்திவாரத்தை மேலே கட்டி நீங்கள் உங்களை பெருமையாக பீத்தி கொண்டிருந்தால், பெருமையாக நினைத்து கொண்டிருந்தால், தயவு செய்து மாற்றிக்கொண்டு கர்த்தர் உங்களை எதற்காக அழைத்தாரோ அந்த அழைப்பிலே ஓடுவதற்கு காத்திருங்கள். கர்த்தருடைய வேலையை கர்த்தருக்காக செய்யுங்கள். கர்த்தருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாய் தங்கும். ஒருவன் எனக்கு ஊழியம் செய்தால் அவனை என் ஆண்டவர் பூமியிலே கனப்படுத்தி மேன்மைப்படுத்தி ஆசீர்வதிப்பார். என் ஊழியக்காரர்களை அக்கினிகளாக, தூதர்களை காற்றுகளாக வைக்கிறது. ராக்காலத்திற்கு கர்த்தர் ஊழியக்காரர்களே, என்று ஆண்டவர் ஊழியக்காரர் நேசிக்கிறார். ஊழியம் செய்வோம், கர்த்தர் நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் உங்களோடு இருப்பாராக. God bless you, God bless you.